கனடாவுக்கு கள்ளமாக வாரது சம்மந்தமாக ஆட்கள் கன பேர் கேட்குறீங்க. எனக்கு ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் வரும். வந்து அடுத்த நாள் அது தமிழ்நாட்டு தமிழாக்களோ தமிழீழ தமிழாக்களோ அப்படின்னா, அண்ணா நான் கனடாவுக்கு வரணும், வழி சொல்லுங்கள், அல்லது உங்களோட ஃபார்மில் ஒரு வேலி ஒன்று போட்டு தாங்க, அவ நாங்கள் வரலாமண்டு. அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. இது ஒரு சமூக விழிப்புணர்வு பதிவு. ஒரு கன பேர் எனக்கு என்கிட்ட கேட்டிருக்கீங்க, இது சம்மந்தமாக பதிவு போடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. என்னட்ட டிக்டாக்கில் கொஞ்சம் அண்ணமார் எனக்கு தொடர்ந்து தொந்தரவு, இதை போடுங்கன்னு கனகாலத்துக்கு முதல் போட்டிருக்கணும், இப்போ போடுறேன். இதில் ஒரு வீடியோ ஒன்று வருது பாருங்கள்.
கனடா வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எதிர்வரக்கூடிய எட்டாம் திகதி என்னால் எட்டு பேர், எதிர்வரக்கூடிய எட்டாம் திகதி எட்டு பேர் கனடாவுக்கும் ஆறு பேர் ஜேர்மனுக்கும் போகிறதுக்கு இருக்காங்க. முடிஞ்ச வர முயற்சி செஞ்சேன். பல எதிர்ப்புகளை விமர்சனங்களை எதிர்த்து போராடி இவர்களுக்கான இந்த வெற்றி அடிப்படையிலான ஒரு வேலை வேலைவாய்ப்பை பெற்றுக் கொடுத்திருக்கிறேன்.
இப்போ இவர் ஜெர்மனியில் கொஞ்சம் பேருக்கு வேலையும், கனடாவில் ஜெர்மனியில் எத்தனை ஆறு பேருக்கு வேலையும், கனடாவில் எட்டு பேருக்கு வேலையும் எடுத்து கொடுத்துருக்கிறார். அவையில் வந்து இந்த ஜனவரி எட்டாம் தேதி இங்கே வரையினம். எட்டு பேருக்கு வேலை ஜனவரி எட்டாம் தேதி வரையினம். என்னண்ணே எட்டு மட்டும் வருதுன்னு சொன்னேன். நான் இந்த தம்பியை வந்து எனக்கும் தெரியாது யாருண்டு, ஒரு அன்பு உறவு தான் அனுப்பினவர் எனக்கு இந்த வீடியோ. இது மாதிரி கன வீடியோக்கள் எனக்கு கடந்த காலத்தில் அனுப்பப்பட்டிருக்கு. கனடாவில் யாருக்கும் வேலைக்கு எடுக்கவும் இல்லை, வெளிநாட்டிலேருந்து எடுக்கிறதும் இல்லை, இப்போ தச்சமேன் எடுக்கிறதும் இல்லை. கடந்த காலத்தில் எடுத்தது அதுவும் வந்து அதில் சிக்கல் இருக்குன்னு சொல்லி நிப்பாட்டினது. அதை பார்ப்போம், விரிவாக பார்ப்போம். அப்போ சொந்த நாட்டிலேயே மக்களுக்கு வேலை இல்லாத திண்டாட்டம் இருக்கும்போது எங்களுடைய அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து ராக்கெட் ஹை அப்படி இருக்குது. வேலை இல்லாத திண்டாட்டம் உள்ளூரில் இருக்குது. அதே நேரம் எங்களுடைய பொருளாதாரம் பெரிய வீழ்ச்சி கண்டு நம்முடைய பிரதமர் மாக்காணியை வந்து இப்போ பேட்டி எடுக்கும் போதெல்லாம் தான் திணறேன் இதை மேலே கொண்டு வர்றதுக்குன்னு சொல்கிறேன். அப்போ இலங்கையிலிருந்து ஆக்களை வேலையை கொண்டு வருவினம்மா, இங்கே இங்கே இருக்கிற சொந்த நாட்டு மக்களை வந்து வேலை இல்லாமல் இருக்கும்போது. அப்போ இது இல்லை வந்து உண்மையில் இருந்தாலும் வந்து நாங்கள் பார்ப்போம். முந்தி வந்து இப்படி எல்லாம் என்ன மாதிரின்னு சொன்னால், ஒரு துறையில் வேலை இல்லாட்டிக்கு அந்த துறையில் வேலை இல்லைன்னு சொல்லி அவையில் விளம்பரப்படுத்தணும். விளம்பரப்படுத்தி மூன்று மாதமாக இன்னொரு காலப்பகுதியில் இங்கே இருக்கக்கூடிய மேஜர் மீடியாஸ், அதாவது ஊடகங்களில், முதன்மையான ஊடகங்களில் விளம்பரப்படுத்தி அந்த ரிசீட் அந்த இதெல்லாம் கொண்டே கொடுத்து இமிக்ரேஷன், அதாவது குடிவரவு இலாக்காவுக்கு கொடுத்து அயல் மூலமாக எடுக்கிறது. பெரும்பாலான முந்தின சந்தர்ப்பங்களில் வந்து இந்த பிராமணர்களுக்கு கோயிலில் பூசை செய்கிற ஆரிய பிராமணர்கள் இருக்கிறோம் எல்லாம் அவைகளுக்கு கிடைச்சது. தமிழ்நாட்டிலிருந்து இறக்குவினம். ஏன்னா இலங்கையிலிருந்து போர் நடக்கிற வழியாக இலங்கையிலிருந்து வார பிராமணர்கள் வந்து இங்கே ஏதிலி தஞ்சம் கோரியினம், அதாவது அகதி தஞ்சம் கோரியினம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற பிராமணர்களை கூட்டி கொண்டு வந்து அவையில பூசை செய்ய விடுற, இளைஞ புற சமைக்க விடுற, அது வேற பிரச்சனை கணக்கு நடந்தது. அப்போ இந்த பிராமணர்களை பற்றி அப்போ அந்த பிரப பிராமணர்களும் இங்கே நிறைய பேர் வந்துட்டினோம். அவையில் சங்கங்களும் வச்சிருக்கணும். அதை வந்து வெளியில இருந்து ஆட்களை கூ இங்கே வேலைக்கு கூப்பிட்றதுக்கு அதை விட மாட்டினோம், தெரியும் தானே. அதை அப்ஜெக்ட் பண்ணினா அங்கே இருந்து கூப்பிட விட மாட்டினோம். அப்போ இந்த பிராமணர்கள் வந்து வந்த கதையை உங்களுக்கு சொல்லணும் என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ நாங்கள் கனடாவுக்கு வந்துட்டோம், சரிதானே? ஓகே, நீங்கள் கள்ளமாக ஏதோ ஒரு விதத்தில் கனடாவுக்கு வாரீங்க. ஆனால் நான் கள்ளமாக எப்படி வரலாமென்று நான் சொல்லி கொடுக்கக்கூடாது உண்மையாக தெரிஞ்சாலும். என்னென்னு சொல்லி சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அவையில் வந்து என்ன பிடிச்சின்னு போய்வாங்க என்று சொன்னால், அப்படி கனவேர் உங்கள் இந்த ஏஜென்சி செய்கிறார்கள் என்று சொல்லி கனடாவுக்குள்ளே வர முடியாமல் வெளியிலேயும் இரு இருக்கிறார்கள் இருக்கிறோம். இங்கே குடும்பங்கள் இருக்குது, இவை உள்ளுக்குள்ளேயே வராமல் வெளியிலேயும் இருக்கிறோம். அப்போ இந்த கனடாவுக்கு வந்துட்டீங்க. இங்கே வந்து நீங்கள் பார்க்குறீங்க, இங்கே என்ன தொழில் செய்தால் நல்லா உழைக்கலாம்ன்ட்டு. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு வந்து தண்ணி நாங்கள் தானே பிழைக்க வந்த நாங்கள் என்ன அது மாதிரி இந்த ஈரான் ஈராக் இப்போ இருக்கிற பகுதிகள் இருக்குல்ல, அந்த பகுதிகளில் இருந்து ஆரிய பிராமணர்கள், சரிதானே, அவ ஸ்டெஃபிக் புல்வெளி என்று சொல்றது. ஸ்டெஃபிக் புல்வெளியில இருக்கணும். அங்கெல்லாம் வறட்சி அதுகளெல்லாம் வந்து சாப்பாடு இல்லாமல் போனோன்னு அவன் அப்படியே கீழே வந்து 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 தமிழர் நிலப்பகுதிக்கு வரையினம், தெரியும் தானே. தமிழீழத்துக்கு வரையில முதல் தமிழ்நாட்டுக்கு தான் வரையினம். அவ கடல் கடந்து போகக்கூடாதுன்னு ஒரு இது இருக்குது. அப்போ வந்து பார்க்கிறோம், பார்த்தோன்னே உங்களை என்னடா நல்ல நாகரிகத்தோடு அந்த மாதிரி இருக்கிறாங்களன்னு சொல்லி போட்டு இதுக்குள்ளே இன்னும் முன்னும் வந்து நேரடியாக சண்டை பிடிக்க வழிகிட்டுறீங்க. வழிகிட்டோன்னே எங்களோட அரசர்கள் எல்லாம் வந்து அவங்கள அடித்து வெளு வெளு வெளுன்னு வெளுத்து ஒன்றும் இல்லாமல் பண்ணினோன்னு பார்த்துருக்காங்க. இவங்களை எப்படி நேர அடிப்படையில் அது அப்போ இவங்களை குறுக்கு வழியில் போய் மண்டையால் தான் அடிக்கணும்னு சொல்லி போட்டு தான் எங்களுக்கு அடிக்க வலிக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் உண்டா இருந்த நாங்கள் இப்போ கண்டபடி பிரிஞ்சிட்டோம். தமிழ் மொழிக்குள்ளே வந்து பண்பாட்டு படையெடுப்பை எடுத்தாங்க. பண்பாட்டு படையெடுப்பை எடுத்து தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இப்படி எல்லாத்தையும் பிரித்து விட்டுட்டாங்க எங்களுக்கு. அப்போ நாங்கள் யார் முதல் எங்களுக்கு எதிரி என்று சொல்லி பார்த்தா சிங்களவன் இல்லை. சிங்களவன் நாங்கள் ஊதினா பறந்துடுவான். அது இப்போ இப்போ இல்லைன்னு ஒரு கொஞ்ச நாளாக நடக்க போகுது பாருங்க. அது அவரும் சேர்ந்து சிங்களவரும் சேர்ந்து இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நிகழ்வு செய்வினம் இப்போ கிட்டடியில். ஏன்னா அப்படி அவ்வளவு சிங்கள பங்குரத்தில் போகுது. அப்போ இவங்கள்லாம் எங்களுக்கு முதல் எதிரி. அப்போ நாங்கள் மணேசனையா சொல்லுவாருன்னு சொல்லி சொன்னால் எதிரி யாருன்னு தெரியாமல் சண்டை பிடிக்க போகக்கூடாது, தெரியும். இப்போ சிங்களவன் ரெண்டாவது எதிரி, எங்களுக்கு முதலாவது எதிரி பிராமணர் தான். வந்து பார்த்தாலும் இங்கே வந்து பார்த்தோன்னே இவன் கட்டுமானத்தை உண்டாக்கணும் பார்த்தா இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஓ ஆரெல்லாம் இந்த அரச உத்தியோகங்கள் மேல நிலையில போர் இது இது கட்டுமானம் பயங்கர இறுக்கமாக இருக்குது, நேரடியாக அடிக்க இயலாது என்று சொல்லிப்பட்டு மறைமுகமாக அடிக்கணும். அங்கே பார்த்தீங்க வேண்டாம் இந்த பறையர்கள் வந்து அரசாட்சி, அரசனுடைய கம்யூனிகேஷன் அதுகள் எல்லாம் இப்போ இந்த பறை வந்து பெரிய விஷயமா இருந்து கொண்டு இருந்திருக்கு. அதாவது பறை அடித்து செய்தி சொல்றது, பறை அடித்து போருக்கு கொண்டு வர்றது, பறை அடித்து உருவேற்றி ரீக்ரூட் பண்ணுறது, அதாவது போர் வீரர்களை கொண்டு வர்றது, வெற்றி செய்தியை சொல்கிறது, கோயிலில் சாமி ஊர்வலம் வாரத்துக்கு செய்கிறது, கோயில் கொடியேறதுக்கு செய்கிறது, திருமணம் அது இதுன்னு இந்த பறையர்கள் வந்து பூசாரியாக இருக்கிறாங்க. கோயிலில் பூசாரியாக இருக்கிறாங்க. பறையர்கள் தான் பூநூல் எல்லாம் போட்டுக்கொண்டு பூசாரியாக இருக்கிறாங்க. அப்போ இவங்க பார்த்தாங்க, அடே நான் பறையனா வந்துடணும், வந்தரண்டா சும்மா இருந்து கொண்டே உழைக்கலாம் நல்ல இதுலேன்னு சொல்லி போட்டு தான் பறையெல்லாம் குறி வைக்கிறாங்க. குறி வச்சு போட்டு இவையில் தங்களோட சமஸ்கிருதத்தை கொண்டு வரையணும். கொண்டு வந்தோடனே பறையர்கள் அதை ஏற்கல. அப்படியே அப்பறையர்களை தொண்டையில் பிடிச்சி நசிச்சு நசிச்சு தான் வந்து இப்போ எங்களுக்கு இந்த எல்லாத்தையும் சிதைச்சு கடைசியாக நாங்கள் வந்து கன்னடம் என்ற இப்போ தெலுங்கானாவும் இல்லாமல் போய், கன்னடமும் இல்லாமல் போய், மலையாளம் இப்போ இருக்கக்கூடிய கேரளாவும் இல்லாமல் போய், கடைசியாக தமிழ்நாடும் தமிழீழம் தான் மிஞ்சி இருக்கு எங்களுக்கு. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த ஆரிய பிராமணர்கள். அப்போ நாங்கள் இதை வேற எங்கேயோ போயிட்டேன் திரும்பி வரோம். அப்போ கனடா ஒரு நல்ல நாடு. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆக்கள் இருக்கிறதுக்கு நல்ல நாடு. என்னென்றால் ஒரு இயற்கை அனர்த்தம் ஒன்றும் இல்லை. இங்கே வந்து சுனாமி வாரம் இல்லை, பூமி நடுக்கம் இல்லை, ரெண்டு கட்சி மட்டும்தான் ஆட்சியில் இருக்கிறது, தெரிந்தானே. அப்போ உள்ளூரில் அரசியல் சிக்கலும் இல்லை, நல்ல ஸ்திரமான நாடு. அதே நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் காஸ்ட் ஆஃப் லிவிங், இங்கே வாழ்கிறதுக்கான அன்றாட வாழ்க்கை செலவும் வந்து சரியான குறைவு ஒப்பிடும்போது முதல் ஜியோல் கொரியா கொரியா தான் ஆளும் கூட நினைக்கிறேன். இப்படியே ஜப்பான், இங்கிலாந்து போன்ற நாடுகள் எல்லாம் வந்து போட்டு நாங்கள் வந்து கோஸ்ட் லிவிங்ல ஆளும் குறைய தான் நிற்கிறோம். கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு எழுபதுல நிற்கிறோம். நியூ டெல்லி கூடி, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய நியூ டெல்லி கூடி எங்களில் இருந்து இங்கே மேலே நிற்கிது கனடாவில். அப்படி கனடா ஒரு நல்ல நாடு. ஆனால் இந்த சனியன் பிடிச்ச குளிர், நான் அப்படி தான் நெடுன்னு சொல்கிறேன், சனியன் பிடிச்ச குளிர் வந்து தான் இங்கே பிரச்சனை. அப்படி இல்லைன்னு சொல்லிச்சுன்னா உலகம் எல்லாம் இங்கே ஓடி வந்துடுவாங்க. அப்படி எங்கள்கிட்ட ஒரு சிஸ்டம் தான் இங்கே ஆட்சி செய்கிறது, அதாவது ஒரு பொறிமுறை தான் இங்கே ஆட்சியில் இருக்குது. எங்களுக்கு இந்த மக்களுக்கான அரசியல் சாசனம் என்று சொல்கிற charter of rights and freedom Canadian மக்களுக்கான, அது ரொம்ப சரியான அருமையாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா எங்களுக்கு பேச்சு சுதந்திரம், எங்களோட கருத்துக்களை சொல்கிற சுதந்திரம், அதுகளெல்லாம் இருக்குது. அப்படி கனடா அருமையான நாடு. அப்போ இப்போ தற்சமயம் வேலை வாய்ப்புகள் அதுகளெல்லாம் பிரச்சனையாக இருக்குது. அதே நேரம் நீங்கள் உள்ளுக்குள்ளே வந்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னால், உள்ளுக்குள்ளே வர்றதுக்கு எடுக்கிற நீங்கள் முயற்சியை விட கனடாவில் நீங்கள் நிரந்தர வதிவிட உரிமை என்று சொல்லி சொல்கிறது, அது வந்து பெர்மனன்ட் ரெசிடென்சின்னு சொல்கிறது, அதுதான் முதல் உங்களுக்கு கிடைக்கும். சரிதானே? அது கிடைக்கிறதுக்கு நீங்கள் வர்றதை விட கூட பிரயத்தனம் செய்யணும். சரிதானே? அதுக்கு பிறகு வந்து திரும்ப குடியுரிமை எடுக்கிறது, அது மூன்று வருஷமோ இன்னும் இருந்து போட்டு அதை எடுக்கலாம். இது சம்பந்தமாக விரிவான வீடியோ வந்து தம்பி சாரு ஜென் வியூஸ் சொல்லி நல்ல வடிவாக போட்டிருப்பார். அதில் நீங்கள் பாருங்கள். எனக்கு இந்த இங்கே இருக்கக்கூடிய குடிவரவு சம்பந்தமான விஷயங்கள் வந்து இப்போ புதுசு புதுசாக வர்றதுகளெல்லாம் நான் அப்டேட் பண்ணுறேன் இல்லை, அதை படிக்கிறதும் இல்லை, எனக்கு தேவையும் இல்லை. ஆனால் அவங்க நீங்கள் கேட்குறபடியாக இதை சொல்கிறேன். அந்த தம்பியோட டிக்டாக் இருக்குது, யூடியூப் இருக்குது, அவன்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக எல்லாம் வடிவாக போட்டிருக்கிறார். அப்போ இங்கே வந்த பிறகு நீங்கள் மெல்ல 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 மெல்லமாக, இந்த கனடாவும் ஒரு மோசமான நாடு. நீங்கள் வந்து ஒரு உடல் உழைப்பாளியாக போ வேலையை தொடங்கினீங்கன்னு சொல்லி சொன்னால் கொஞ்ச நாள்லேயே உங்களை கிழவன் ஆக்கி விட்டுரும். சரிதானே? அதனால் வந்து இங்கேயும் வந்து ஒரு வணிகம் தொடங்கலாம். நீங்கள் ஒரு முதல் வேலையை எடுத்துக்கொண்டு உங்களை இங்கே ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அடுத்த நிலைக்கு போகலாம். ஒரு வணிகனாக வரலாம் என்று சொல்லி சொன்னால் வணிகர் தான் உலகத்தை ஆள்றது, வணிகர் தான் ஆக குறைஞ்ச வரி செலுத்துறது, வணிகர் தான் அரசியல்வாதிக்கு தீனி போடுறது, வணிகர் நினைச்சது தான் இந்த உலகத்தில் நடக்கும். அப்போ அதனால் நான் எல்லா தமிழர்களையும் வந்து நான் சொல்கிறது வணிகர்களாகுங்க கொண்டு சொல்லி சொல்கிறது. என்னுடைய ஆசான் அல்ல என்னுடைய குரு தன்னம்பிக்கை ஐயா பாலசுப்ரமணியம், தமிழன் கூலியாக இருக்கும் நிலை மாற வேண்டும், தமிழன் மீண்டும் உலகத்தை ஆள வேண்டும் என்று சொல்லி சொல்லுவார். அப்போ அதனால தான் நான் ஒரே எல்லாருக்கும் சொல்லிக்கொண்டு வாரது, நீங்கள் ஒரு ஈரோட்டு வியாபாரி, அதாவது ஒரு சாமான இதில் வாங்கிக்கொண்டே அடுத்த தெருவில் விற்கிற ஆளை அது வாங்கும். ஆனால் நீங்கள் நேரத்தை விற்கிறது, நீங்கள் கூலி, அதாவது நான் படித்ததுண்டா படித்த கூலி, படிக்காட்டி படி படிக்காத கூலி என்ன, அப்போ அப்படி இல்லாமல் எங்களுடைய நேரத்தை விற்காத ஆட்களை, அதாவது எங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்குது, அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை விற்று தான் நாங்கள் கூலியாக பிழைக்கணும் இல்லையா? அப்போ ஒரு பொருளை விற்கணும்னு சொல்லி சொன்னால் நாங்கள் பொருள் ஆயிரக்கணக்கான பொருள் வந்துடுறாங்க, அதில் ஒரு சதவீதம் எங்களுக்கு லாபம் இருந்தால் கூட எங்கேயோ போயிடுவோம் என்ன. அப்போ எல்லாரும் வரணும். அப்போ கனடாவில் வந்து நீங்கள் இப்படி வந்து இறங்கிட்டீங்க, இப்படி எல்லாம் செய்துட்டீங்க, இங்கே அரசியலில் நீங்கள் ஈடுபடலாம், எங்களுடைய பிரதமராக கூடி ஆகலாம். அதில் ஒரு சிக்கல் இல்லை. வந்தவருக்கூடிய இப்போ எங்களுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய கேரி ஆனந்த சங்கரி அவர்கள் வந்து நம்மளோட ஊர்லேருந்து வந்தவர். இங்கே படித்து கால்டன் பல்கலைக்கழகத்தில் படித்து பிறகு ஒரு சட்டத்தரணியாக வந்து அப்படிதான் வந்தவர். அதே மாதிரி தம்பி விஜய் தணிகாசலம் வந்து இங்கே ஒரு துணை அமைச்சராக, மாகாண துணை அமைச்சராக இருக்கிறார். அவரும் வந்து நம்ம ஊரில் இருந்து நம்மளை மாதிரி தான் உங்களை மாதிரி என்ன மாதிரி வந்து இதன்னவர். அப்போ கனடா வந்து ஐரோப்பிய நாடுகளை விட ஒரு வித்தியாசமான நாடு என்னென்னு சொல்லி சொன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ பிரான்ஸோ அல்லது ஜெர்மனியோ அல்லது பிரித்தானியாவோ வந்து இந்த ஐரோப்பியர்களினுடைய பூர்வீகம். இது வந்து கனடா வந்து செவ்விந்தியர்களுடைய நாடு. அப்போ அவர்கள் வந்து கிறிஸ்தோபர் கொலம்பஸ் வந்து இந்த நாட்டை ஆக்கிரமிச்சு இதை பிடிச்சி இப்போ வச்சிருந்தாலும் இது வெள்ளையர்களுடைய நாடு இல்லை, அவையிலும் வந்தவர்கள் இங்கே. அப்போ இங்கே இருக்கக்கூடிய சில மக்கள் சொல்லுவார்கள் வந்து எங்களை சொல்லுவினா வந்து இவைக்கும் ஒரு ஒரு ரேசிசம் இருக்குது, அதாவது இனவாதம் இருக்குது. சொல்லி நம்ம இருந்தால் போல go back to your country என்று, அதாவது உந்த நாட்டுக்கு திரும்பி போண்டு. அப்போ நாங்கள் திரும்பி சொல்கிறது என்னது, நீ முதல் வந்த நீ நீ போ முதல், உண்டிய நாடு இது. அப்படியெல்லாம் நாமல் செய்யக்கூடிய ஒரு நாடு தான் கனடா. அதே மாதிரி தான் ஆஸ்திரேலியாவும் வந்து இப்படியான இதுக்குள்ள வராது. இந்த வெள்ளையர்கள், இந்த ஐரோப்பியர்கள், இந்த வெள்ளத்தோழர்கள், இவர்களுக்கு ஒரு ஒரு அடிப்படை ஒன்று இருக்குது. இவைகள் வந்து ஐரோப்பாவில இருந்து இந்த உலகமயமாக்கல், அதாவது குளோபலைசேஷன் என்ற ஒரு விஷயத்தால் எங்கள்கிட்ட வந்து எங்களை புழிஞ்சு குட்டிக்கிறது வந்த ஆக்கள்லாம் இவைகள். இப்போ நாங்கள் அவைந்த நாட்டில் வந்து இப்படி இருந்தாலும் நீங்கள் நினைக்கலாம், என்னது நாங்கள் அவன் நாட்டிலே வந்து வேலை செய்கிறோம், அப்போ அப்படி அப்படி என்ன இல்லை, அவங்க தங்களுக்கு தேவையான கூலியாக எங்களை பாவிக்கிறாங்க. நாங்கள் அப்படி இல்லாமல் அவனை பாவிக்கிறதுக்கு நாங்கள் பிஸ்னஸ் மேனாக, அதாவது வணிகர்களாக நாங்கள் வரணும். நாங்கள் வந்து உங்களுக்கு ஆயிரம் தடவை சொல்லியிருப்பேன், நாங்கள் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொல்லி கப்பல் ஓட்டி பெரிய வணிகம் எல்லாம் செய்த ஆட்கள். எங்களுடைய சோழ பேரரசு வந்து எங்களுடைய வணிகர்களுக்கு பாதுகாப்பாக வந்து கப்பற்படையை வந்து கொண்டு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை எல்லாம் நிப்பாட்டி வச்சிருந்தது. அப்படி இப்போ நான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று சொல்லி போட்டு நான் உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்கிறேன். அதாவது நான் கனடாவுக்கு வந்தேன்னா நீங்கள் வரக்கூடாது, நீங்கள் எல்லாம் இப்படி இருக்கக்கூடாது என்று சொல்லி இல்லை. அப்போ நீங்கள் வரலாம். இங்கே வந்த பிறகும் வந்து உங்களை கனடா தின்னக்கூடாது, நீங்கள் கனடாவை தின்னவன். அப்படிதான், அதான் தமிழர் தெரிந்தானே, அப்படித்தான் தமிழர். அப்போ நாமார்க்கும் குடியெல்லாம் நமனே அஞ்சோம் என்ற அன்பு தமிழ் உறவுகளே, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகான நம்முடைய பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு தான் ஒரு புத்தகம் ஒன்று எடுத்து திருப்பி பார்த்தேன். அதில் நாங்கள் எங்கேயோ போய் வளர்ந்துருக்கிறோம் வளர்ந்துருக்கோம். அதுதானே இந்தியா என்ன காரணங்களுக்காக எல்லாம் வந்து போர் செய்து எங்களுடைய பாதுகாப்பாளர்களான தமிழீழ விடுதலை புலிகளையும் தலைமையையும் அழிச்சுதோ, இன்றைக்கு இந்தியா வந்து அம்மனமாக நிற்கிது. இந்த புத்தகம் வந்து பாரு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், பேரளவில் தமிழர் தாயகங்கள் இல்லைன்னு சொல்லி போட்டு பிம்ஸ்டெக் சாகர் மாலா பேரழிவில் தமிழர் தாயகங்கள்னு சொல்லி இந்தியா தான் ஒரு பெரிய வல்லரசா வாரத்துக்கு அங்கே இருக்கக்கூடிய இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய துணை நாடுகளை எல்லாம் வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து யாரெல்லாம் எதிர்ப்பினமோ அவைகளை வந்து இல்லாத ஒழிச்சு கொண்டு வர்றதுக்கு தான் இந்த திட்டத்தை பிம்ஸ்டெக் என்ற அந்த திட்டத்தை கொண்டு வந்தது. அது வந்து இலங்கையில இருந்து ஒரு தரைவழி பாதையை வந்து இந்தியா மூலமாக கொண்டு போய் அப்படியே தாய்லாந்து மட்டும் கொண்டு போய் தான் ஒரு சின்ன குட்டி வெள்ளரசாக இருக்கக்கூடிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்தது. இன்றைக்கு இந்தியா ஒன்றுமே இல்லாமல் போய், மாலதீவையும் இல்லாமல் போயிட்டுது, வங்களாதேசம் இல்லாமல் போயிட்டுது, அங்கால பூட்டானும் இல்லாமல் போயிட்டுது, நேபாளம் இல்லாமல் போயிட்டுது. இப்போ இலங்கை மட்டும்தான் இவைகளுக்கு இருக்குது. அதுதான் எங்களோட ஆகையால மக்களே, நாங்கள் வந்து வளர்ந்து கொண்டு தான் பாரோம், தெரிந்தானே. இன்னும் ஒரு செய்தி இருக்கு. நம்முடைய தமிழ்ச்செல்லண்ணா இருக்கிறார்ல, தம தமிழில் அரசியல் துறை பொறுப்பாளர் தமிழ்ச்செல்லண்ணாவை எப்படி கொல்லணும்னு சொல்லி அப்போ திட்டம் கொடுத்தவரை வந்து பக்தாத்தில் இல்லாமல் போயிருக்கிறார். அது சம்பந்தமான ஒரு வீடியோ ஆகும், இது சம்பந்தமான ஒரு வீடியோ ஆகும். அடுத்ததாக நான் அதாவது டீப்பாக, அதாவது உள் நுழைஞ்சு இதை வந்து உங்களுக்கு தரலாம். இது தம்பி தோழர் அருணபாரதி அவர்கள் தான் இந்த புத்தகம் எழுதினது. இந்த புத்தகம் வந்து எழுதி வெளியிட்டது வந்து எப்ப என்ன சொல்லி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் வெளியிட்டிருக்கிறார். அப்போ இந்தியா வந்து ஒரு வல்லரசாக இருந்திருக்குது. இப்போ இந்தியா வந்து ஒரு ஓட்டாண்டியா போயிட்டின. ஓகே தமிழர்களே, வணக்கம். வாழ்ந்த நீது நாம் இருக்கும் குடியெல்லாம் ஒரு நாளைக்கு மீண்டும் வந்து இந்த பூமி பந்தில் வெற்றி கொடியோட நடந்து போவோம். பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லுவார், தமிழெங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரமுண்டு தமிழர்க்கு இப்புவி மேலே. தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரமுண்டு தமிழர்க்கு இப்புவி மேலே. அப்ப எங்களை விட வேற யாரு இருக்க போறாங்க? இதுதானே. நன்றி, வணக்கம். வாழ்தல் இனிது.